இன்றைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே விருதுநகர் சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக கேப்டனின் மகன், உங்கள் வீட்டு பிள்ளை, இந்த மண்ணின் மைந்தன், புரட்சி கலைஞர் கேப்டனின் தவ புதல்வர், உங்களுக்காக உழைக்க we. Vijayaprabhakar அவர்களுக்கு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டு முரசு சின்னத்தில் 4வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தந்து ஒரு மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் தர வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து இருகரம் கூப்பி நான் கேட்டுக்கொள்கிறேன். உறுதியாக என் தாய் குலங்களே, கேப்டன் புள்ள ஏன் விருதுநகருக்கு வந்தாருன்னு உங்ககிட்ட சொல்றேன். அவர் நினைச்சா தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் போட்டியிடலாம். ஆனால் அவர் இந்த மண்ணின் மைந்தன், இந்த ரத்த சம்பந்தம், உங்க சொந்த பந்தங்கள் இருக்கின்ற இந்த பூமியில உங்களுக்காக தன் தந்தையின் கனவை இன்னைக்கு சுமந்து கொண்டு உங்களுக்காக அவர் வந்திருக்கார். படித்தவர், இளைஞர், பண்பாளர், நல்ல குணங்களை கொண்டவர், கருணை மிக்கவர், மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையோடு உங்களுக்காக வந்திருக்கார். வெறும் 32 வயசுதான். என் பிள்ளை இல்லை, இனிமே அவர் உங்க பிள்ளை, இனிமேல ஒவ்வொரு தாய் குலத்தின் பிள்ளை, கேப்டனின் பிள்ளை, இங்கு இருக்கின்ற மக்களின் பிள்ளை அவர். உங்களுக்காக உழைத்து உங்கள் தலைமையில தான் அவருக்கு திருமணத்தையே நான் செய்ய போகிறேன். உங்க தலைமையில தான் அவருக்கு திருமணத்தையே நான் செய்ய போறேன். ஏன்னா இந்த சின்ன வயசுலயே அப்பாவுடைய கனவை சுமந்து கொண்டு வந்து மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களுக்காக இந்த விருதுநகர் தொகுதிக்கு தம்பி வந்திருக்கார். தாய்க்குலங்களே, நான் வாக்குறுதிகளை முதல்ல சொல்லிடுறேன். 10 மணி ஆயிரும். ஏன்னா நான் இங்கதான் இருக்க போற வீடு எடுத்து அடிக்கடி உங்களை வந்து சந்திப்போம். உங்கள் குறைகள் அத்தனையும் நிவர்த்தி செய்வோம். உங்களுக்கு இலவசமாக தையல் பயிற்சி பள்ளிக்கூடங்களை தொகுதி முழுக்க அமைக்க இருக்கிறோம். முறையாக பயிற்சி பெற்றவர்களுக்கு நாங்களே தையல் மெஷினும் வாங்கி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம். படித்த படிக்காத இளைஞர்களுக்கு இலவச கணினி பயிற்சி மையத்தை தொகுதி முழுக்க சொந்த செலவுல நாம கொண்டு வர போகிறோம். குடிக்கிறதுக்கு தண்ணி, நல்ல ரோடு, குப்பை கூளம் இல்லாமல் சுகாதாரம், கிராம மக்களுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு 150 நாளாக உயர்த்தி ஒரு நாளைக்கு 400 ரூபாய் அவர்களுக்கு சம்பளம் கிடைக்க செய்வோம். அது மட்டும் இல்லை, கேப்டன் பிறந்த நாள் அன்றைக்கு, இது ரொம்ப முக்கியம், நல்லா கேட்டுக்கங்க. கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு ஒவ்வொரு வருடமும் 6 லட்சம் ரூபாய் ஒன்லி பெண்களுக்கு, பெண்கள் நாட்டின் கண்கள் என்கின்ற திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு தொகுதியிலும் நாங்கள் தேர்ந்தெடுத்து 60 பெண்களுக்கு அந்த தொகை ஆண்டுதோறும் உங்களுக்காக நாங்க கொடுக்க இருக்கிறோம் என்பதை யாரும் மறந்துடாதீங்க. இதை உறுதியாக உங்களுக்காக நாங்கள் செய்வோம். அதே மாதிரி இங்க தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை, ரயில்வே மேம்பாலம், அது மட்டும் இல்ல, உங்களுக்கு வேண்டிய அடிப்படை வசதிகள் எல்லாமே நாங்கள் முன்னின்று கண்டிப்பாக உங்களுக்கு செய்வோம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். மற்ற வேட்பாளரை பற்றி நான் பேசவே மாட்டேன். ஏன்னா அடுத்தால குறை சொல்லி அதுல ஓட்டு வாங்க வேண்டிய அவசியம் நம்ம கட்சிக்கு கிடையாது. எனக்கு தெரியும் என் தாய் குலங்களை பற்றி, எனக்கு தெரியும் என் சகோதர சகோதரிகளை பற்றி. நான் உங்களை நம்புறேன், நீங்க எங்களை நம்பலன்னா வேற யாரை நம்ப முடியும்? இன்னைக்கு நாங்க சென்னையில இருக்கோம்னு நினைக்காதீங்க. இனிமேல விஜய் பிரபாகருடைய இருப்பிடம் விருதுநகர், சொந்த மண், சொந்த ஊர்ல தான் இனிமேல இருப்பார். பார்லிமெண்ட் இருந்தா டெல்லிக்கு போவாரு, மீதி நேரம் தொகுதியில இருந்து ஒவ்வொரு தொகுதியாக வந்து உங்களை சந்திச்சு அத்தனை பிரச்சனைகளையுமே உறுதியாக விஜய் பிரபாகர் அவர்கள் தீர்த்து வைப்பார். அவரோடு நானும் வருவேன். என்ன நான் யார்? உங்க வீட்டு பொண்ணு, உங்க வீட்டு மருமக. எங்க மாமனார் பிறந்தது ராமானுஜபுரம், எங்களுக்கு திருமணம் நடந்தது திருப்பரங்குன்றம், கட்சி ஆரம்பிச்சது மதுரை, பிள்ளைகளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனது அழகர் கோயில். குடும்பம், பாரம்பரிய சொந்த பந்தம், ரத்த பந்தங்கள் இருக்கின்ற இந்த விருதுநகர் தொகுதியில எங்கள் சொந்த பந்தங்களுக்காக நிச்சயமாக விஜய் பிரபாகர் அவர்கள் உங்களுக்காக உழைத்து இந்த தொகுதியை தமிழகத்தின் முதன்மை தொகுதியாக உறுதியாக நாங்கள் கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ற. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர், கேப்டன் என்கின்ற 3 தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. அண்ணன் எடப்பாடியாரும் நானும் இந்த கூட்டணியை உறுதி செய்தோம்.
இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து 40 தொகுதிகளுக்கும் சென்று என் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு இறுதியாக இன்னைக்கு விருதுநகர்ல உங்க முன்னாடி நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தமிழகம் முழுவதும் இந்த கூட்டணிக்கு அமோகமான வரவேற்பு மக்கள் கிட்டையும் தொண்டர்கள் கிட்டையும் இருக்கு. அதனால கூட்டணி தர்மத்தை மதித்து 40 தொகுதிகளையும் நாம் வென்றெடுக்க வேண்டும். 35 தொகுதியில் இரட்டை இலைக்காகவும் 5 தொகுதியில் முரசுக்காகவும் என்னுடைய பிரச்சாரத்தை முடித்து இன்றைக்கு எங்க சொந்த மண்ணான விருதுநகர்ல உங்களிடம் நான் வாக்கு கேட்க வந்திருக்கிறேன். போகும் இடமெல்லாம் விஜய பிரபாகருக்கு நீங்க போலியான்னு என்கிட்ட கேட்டாங்க. அவர் என் பிள்ளை மட்டும் இல்ல, அங்க இருக்கிற லட்சக்கணக்கான தாய் குலங்களின் பிள்ளை அவரு. அவங்க அவங்கள பார்த்துக்குவாங்கன்னு சொன்ன கேப்டன் எப்பயுமே என்கிட்ட சொல்லுவாரு, ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தம் பிள்ளை தானா வளரும்னு. அந்த மாதிரி உங்களை நம்பி பிள்ளைய உங்க கையில ஒப்படைச்சிட்டேன். கேப்டனும் நானும் விஜய பிரபாகரை உங்க கையில் ஒப்படைத்திருக்கிறோம். படித்தவர், பண்பாளர், எல்லா லாங்குவேஜும் அவருக்கு தெரியும். அமைதியா இருக்காருன்னு நினைக்காதீங்க, பயங்கர ஷார்ப் அறிவாளி. நிச்சயமாக அவருக்கு எல்லா லாங்குவேஜும் பேசுவார். உங்களுக்காக பார்லிமெண்ட்ல பேசி உறுதியாக உங்களுக்காக உழைப்பார் என்று கூறி 10 மணி ஆக போது. எனவே மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். உங்கள் சின்னம் கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமா முரசு முரசு முரசு. 4வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை தாருங்கள் என்று கூறி என்னை வரவேற்ற அனைவருக்கும் நன்றிகளை கூறி மீண்டும் வருவேன், உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.